நான் தேர்தல் அரசியலுக்கு வராத காலத்தில் என்னோடு ரவிக்குமார், தோழர் ரவிக்குமார் இணையாத போது, தோழர் சிந்தனை செல்வன் சேராத காலத்திலேயே மதுரை மண்ணில் அருந்ததியர்களின் பிரச்சனைகளை முன்னுரிமை கொடுத்து போராடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்ப அது அருந்ததியர்லாம் பார்க்க கிடையாது, ஒடுக்கப்பட்டவர்கள், அவ்வளவுதான். நமக்கு அதெல்லாம் இந்த இது என்ன வகுப்பு அது என்ன வகுப்புன்னு ஒரு நாளும் கேட்டது கிடையாது. அப்போ இடஒதுக்கீடு கோரிக்கை வந்தபோது ஆதரித்தவர்கள் ஆதரித்தவர்கள் அன்றைய விடுதலை சிறுத்தைகள். அன்னைக்கு thirumavalavan தனியாக நின்று இந்த குரலை எழுப்பியவன். இன்னைக்கு ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறோம், அது வேற. என் பக்கத்தில் இவ்வளோ பெரிய தோழர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, இன்டலெக்சுவல்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க கூட. அன்னைக்கு வெறுமனே ஆடு மாடு மேய்க்கிறவன், கொத்து வேலை செய்கிறவன், குளத்து வேலையா கொத்து வேலையா, கட்டிட வேலை செய்கிறவன், மரம் ஏறுறவன், அவன் தான் என் கூட இருந்தான். யாரும் படித்தவன் என் கூட கிடையாது, ஐஏஎஸ் கிடையாது, ஐபிஎஸ் கிடையாது, யாரும் டா டாக்டர் கிடையாது, எந்த அரசு ஊழியரும் கிடையாது, ஆசிரியர் கிடையாது, ஒரு வக்கீல் கிடையாது, எவனுமே இல்லை. அன்னன்னைக்கு போய் கட்டட வேலை செஞ்சுட்டு வந்து அண்ணன் ஒரு வாசகம் எழுதி கொடுங்க, நான் போஸ்ட் அடிச்சு ஓட்டுறேன்பா. அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், போய் அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டுவான். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை எழுதி கொடுப்பேன், அடிச்சு ஓட்டுவான். அப்படிதான் இப்போ முழக்கங்களை எழுப்பணும். வினோபா காலனி ஏதோ ஒரு காலனி திருவொற்றியூர் பகுதியில் இருக்குது. அதுனா என்ன காலனி? விம்கோ நகர். விம்கோ நகரில் வந்து ஒரு கூட்டம் நடந்துச்சு தொண்ணூறுகளின் தொடக்கத்தில். அப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடிய குழுக்கள்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. எனக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. என்ன கூட சந்திரபோஸ் வந்தார், இப்போ எனக்கு உயிரோட இல்லை. நாங்கள் அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க. எப்பவும் அவர் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார் என்ன. நாங்கள் பஸ்ஸில் பயணம் பண்ணி வந்தோம். அந்த கூட்டத்தில் இந்த எஸ்சி ஆர்கனைசேஷன்ஸ், தலித் இயக்கங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை நோக்கி முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கிற பெயரில் ஆதி தமிழர் விடுதலை முன்னணி அப்படின்னு ஒரு கூட்டமைப்பு உருவாக்குனாங்க பேரோட. இப்போ நான் கேட்டேன், இந்த ஆதி தமிழர் விடுதலை முன்னணி இருக்க இதில் யார் யார் எந்தெந்த சமூகங்களை சார்ந்த அமைப்புகள் வரும்னு கேட்டப்போ ஒருத்தர் பளிச்சுன்னு சொன்னார், இதில் வந்து அருந்ததியர்கள் சக்கிலியர்களுக்கு சேர முடியாது, இந்த அமைப்புகள் சேர முடியாது. ஏன் தோழர்? அவங்க வந்து தெலுங்கு பேசுகிற செட்டியார்கள் நடத்துகிற மாநாடுகளுக்கெல்லாம் போகிறாங்க, நாயுடுகளோட நாயக்கர்களோட அவங்களுக்கு அந்த அமைப்புகளுக்கு தொடர்பு இருக்கிறது, தமிழ் தேசிய அரசியலுக்கும் அவங்களுக்கும் முரண்பாடு வரும், அதனால் சேர்க்கலை. அந்த கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்து விட்டு நான் இதில் சேர முடியாது, இதில் இணைந்து என்னால் செயல்பட முடியாது என்று தன்னந்தனி ஆளாக வெளியேறி வந்தவன் thirumavalavan. இந்த வரலாறுலாம் எவனுக்கு தெரியும்? கண்ணு முழிக்காத குஞ்சுங்கள்லாம் நீ பேசிட்டு கிடக்குது, ஏதேதோ பேசிகிட்டு இருக்கிறான், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறான். எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்து இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார் பொழிலன். கேளுங்க, பொழிலன் தான் அந்த கூட்டத்தில் இருந்தார். தமிழக ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம் உருவாக்கின த தோழர் பொழிலன் பேர் பெரு பெருஞ்சித்தனாருடைய மகன். அவங்கெல்லாம் இருந்த கூட்டம் தான். விம்கோ நகரில் இன்றைக்கும் பசங்க இருக்கிறாங்க. நான் வந்து இந்திய தேசியம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து தமிழ் தேசியத்தை சாதி ஒழிப்போடு இணைத்து பேசினேன். அதனால் அவங்கெல்லாம் முரண்பட்டு நம்ம தம்பி நம்ம கட்சியில் சேர வந்தவங்களாம் அம்பேத்கர் சிறுத்தைகள் தனியாக போயிட்டாங்க. அப்போவே நான் பறையர் அரசியல் பேசலைன்னு என் மேலே அவங்களுக்கு கோபம், அதான் வெளிப்படையாக சொல்கிறேன்.
எல்லாரும் அவன் சாதியை சொல்லி உணர்வை ஊட்டி கன்சாலிடேட் பண்ணுறான். நீங்கள் பொத்தாம் பொதுவில் இப்படி தான் பண்டிதர் பண்ணிட்டாரு, இப்படி தான் வந்து ரெட்டமலை சீனிவாசன் பண்ணார், இப்படி தான் எம் சி ராஜா பண்ணார், இந்த சமூகத்தில் பிறக்கிறவ எல்லாருமே வந்து பொதுவாக பேசி பொதுவாக பேசியே சொரணை கெட்டு போயிட்டாங்க இந்த சமுதாயம், இந்த சாதி. இவங்களுக்கு யாருக்கும் சாதி உணர்வே இருக்க மாட்டேங்குது, சாதி உணர்வை ஊட்டுறது தான் எங்கள் நோக்கம் அப்படின்னு என்கிட்ட வாதாடின பையங்க தான் அன்றைக்கி அம்பேத்கர் சிறுத்தைகள்னு இருக்கிறாங்க. என்கிட்ட பேசினாங்க. நான் வந்து அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா, தேசிய பார்வையோட பாரு, தமிழ்நாட்டு அரசியலோட பார்க்காத. ஷெட்யூல் காஸ்ட் மக்களை வந்து எப்போதுமே நமக்கு தேசிய இந்திய தேசிய அரசியலில் மொழிவழி தேசியத்தை பேசுகிற போது முரண் வரலாம். அந்த முரணை நாங்கள் பேசுகிறோம். நாம பேசுகிறோம் தமிழ் தேசியம், சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் தேசியம். விடுதலை சிறுத்தைகளுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வேறுபாடு அதுதான். மற்றவன் பேசுறது வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு, மாநில உரிமை. விடுதலை சிறுத்தைகள் பேசுவது சனாதன எதிர்ப்புடன் கூடிய இந்திய தேசியத்தை எதிர்த்து தான் தமிழ் தேசியம் வளர முடியும். இதை விவாதிக்க யாரும் வரலாம், விவாதிப்போம். இது அந்த நாள்ல இருந்து நான் பேசிட்டு இருக்கிறேன். அப்படி நான் விம்கோ நகரில் பிரச்சனை பண்ண காலத்தில் என் கூட தோழர் ரவிக்குமார் கிடையாது, தோழர் சிந்தனை செல்வன் கிடையாது, மற்ற யாரும் கிடையாது. அன்னைக்கு நான் வந்து அருந்ததியர் சமூகத்தினரை நீங்கள் சாதிய ஒடுக்குமுறை என்கிற அளவுகோலை கொண்டு தான் பார்க்க வேண்டுமே தவிர மொழி அடிப்படையில் பார்க்கக்கூடாது. திருப்பூரில் கருணா மனோகரன் ஒரு மாநாடு நடத்தினார். அவர் பாமகவோட முக்கியமான ஒரு புள்ளி தமிழர் வாழ்வுரிமை மாநாடு நடத்தினார். அப்போ பாமகவுக்கு அரசியலமைப்பு சட்டமே அவர் தான் எழுதி கொடுத்தாருன்னு சொல்லுவார். அவர் இப்போ இருக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. அவர் பேர் கருணா மனோகரன், இறந்துட்டார். அவர் மருத்துவர் ராமதாஸுக்கெல்லாம் அறிக்கை எழுதி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய மனைவி தமிழ்ச்செல்வின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. இவங்கெல்லாம் என்னை வந்து அழைச்சிட்டு போய் திருப்பூரில் ஒரு மாநாடு போட்டாங்க. அந்த மாநாட்டில் எனக்கு முன்னால் மயிலாடுதுறை ராமதாஸ்னு ஒருத்தர் பேசினார். அவர் ஒரு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர். அவர் ரொம்ப ஆவேசமாக வந்து அருந்ததியர் சமூகத்தினரை, சக்கிலியர் சமூகத்தினரை தமிழ் தேசியம் என்கிற பெயரால் நீங்கள் ஒதுக்க பார்க்கிறீர்கள் என்று கடுமையாக பேசினார். அடுத்து என்ன விட்டாங்க, நான் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, மயிலாடுதுறை ராமதாஸ் பேசியதை வழிமொழிகிறேன் அப்படின்னு நான் பேசினேன். வழிமொழிகிறேன்னு பேசினேன். அதுக்கப்புறம் நான் என்னுடைய கருத்துக்கள்லாம் பேசினேன். நான் பேசி முடித்த உடனே வெங்காலூர் குணா, அவர் தான் அறிஞர் குணா, அவர் வந்து என்னை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குனார். நீ என்ன சரியான ஆளுன்னு நினச்சேன், நீ இப்படிப்பட்ட ஆளாக இருக்கிற, நீ வடுக வந்தேரிகளுக்கு துணை போகிற ஆளாக இருக்கிறேன்னாரு. எனக்கு அது வடுக வந்தேரிகளை எனக்கு யாருக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டு நான் கடுமையான பேசினார். அங்கேருந்து எங்களை வந்து கருணாமனோகரன் வீட்டுக்கு வாங்க காஃபி சாப்பிட போனால் அவரும் வீட்டுக்கு வந்தார். வீட்டில் வச்சு என்னை வாங்கு வாங்குன்னு வறுத்து எடுத்துட்டார். நான் சொன்னேன், மொழி அடிப்படையில் தலித்துகளை ஒருபோதும் பாகுபடுத்தக்கூடாது. இந்தியா முழுவதும் அன்டச்சபிலிட்டி, டிஸ்கிரிமினேஷன், தீண்டாமைங்கிறது தான், பாகுபாடுங்கிறது தான் ஒரே அளவுகோல். இந்திய அளவில் ஒருங்கிணைஞ்சு நின்று போராடினாதான் இதுக்கு தீர்வு காண முடியும். தமிழ்நாடு அளவில் ஒருங்கிணைஞ்சு போராடிலாம் தீர்வு காண முடியாது. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் வளர்ச்சி அடைந்த குட்டி முதலாளிகளின் கோஷம். குட்டி முதலாளிகளா யார் இருப்பான்? தலித்துகளா இருப்பான். பஸ் ஓனரா யார் இருப்பான்? மில் ஓனரா யார் இருப்பான்? பெரிய வணிகரா யார் இருப்பான்? வர்த்தகரா யார் இருப்பான்? கான்ட்ராக்டரா யார் இருப்பான்? யாராவது தலித் இருக்கிறானா அதில்? அவர்களுடைய வணிக நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான முழக்கங்களை அவங்க முன்வைக்கிறாங்கன்னு அன்னைக்கு ஒரு இடதுசாரி பார்வையில் இருந்து நான் விமர்சனம் வைத்து விட்டு வெளியே வந்தேன். இது குட்டி முதலாளிகளின் கோஷம். அப்படி என்றால் அம்பேத்கர் பார்வையில் சாதி இந்துக்களின் கோஷம்னு சொன்னேன் அன்னைக்கு கருணா மனோகரன் வீட்டில் நடந்த விவாதத்தில். இந்தியா முழுவதும் த தலித்துகளை தலித்துன்னு தான் பார்க்கணும், ஷெட்யூல் காஸ்ட்னு தான் பார்க்கணும், அப்படிதான் ஒருங்கிணைக்கணும். மொழி அடிப்படையில், மாநில அடிப்படையில், பிராந்திய அடிப்படையில், உணவு அடிப்படையில் மக்களை பாகுபடுத்தக்கூடாது. இந்த பார்வை எனக்கு அப்போ இருந்தே உண்டு. அப்போ வாதித்துட்டு இருக்கிறேன். சண்டை வந்துச்சு. அதுல இருந்து எனக்கும் அறிஞர் குணாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது என்ன தூக்கி போட்டார். அப்புறம் அந்த தமிழ் தேசியம் பேசுகிற முழுக்க விடுதலை சிறுத்தைகளை டார்கெட் பண்ணி பயங்கரமாக அடிச்சாங்க. தோழர் ரவிக்குமார் ஒரு விமர்சனம் தமிழ் மண் இதழிலே வைத்தார். மிக கடுமையான விமர்சனங்கள் வந்தன. நான் தோழரிடத்திலே சொன்னேன். உடனே அதை நிறுத்திக்கிட்டார். அது நேர்மையாக இருக்கிறதா நேர்மை இல்லையா அது அல்ல. பெரியாரை இந்த நேரத்தில் நாம் சமூக நீதியின் அடையாளமாகத்தான் பார்க்க வேண்டும். தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் தான் நமக்கான ஆயுதங்கள் என்று நான் தோழர் ரவிக்குமார் அவரிடத்திலே என் கருத்தை பதிவு செய்தேன். அதோடு நிறுத்தினார். அதுக்கப்புறம் அதை பற்றி என்றைக்குமே அவர் பேசல. அந்த வாதம் சரியா தவறா என்பது வேறு. ஆனால் அந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகளை டார்கெட் வச்சு கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க, தாக்குதல் நடத்தினாங்க. அம்பேத்கர் படம் போடக்கூடிய எந்த துண்டறிக்கையிலும் பெரியார் படம் போட்டதில்லை. விடுதலை சிறுத்தைகள் வருகிற வரை, thirumavalavan வருகிற வரை. அம்பேத்கர் இயக்கங்கள் எல்லாம் அம்பேத்கர் படம் மட்டும்தான் போடுவார்கள். அதிலே பெரியார் படம் போட்டு நீங்கள் எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. thirumavalavan இன் வரவுக்கு பிறகுதான் அம்பேத்கர் படமும் பெரியார் படமும் இணைந்த துண்டறிக்கைகளும் சுவரொட்டிகளும் தமிழகத்தில் பரவின. மானசீகமாக நாம் அவர்களை நம் கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், சமூக நீதி என்கிற ஒற்றை வரையறையில். ஆகவே தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகத்தினருக்கு வழங்கப்படுகிற இடஒதுக்கீட்டை வழங்குவதற்கு முன்னதாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று விரும்பிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் என் வரதராஜன் அவர்களுடைய தலைமையில் அன்றைக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் அதே கோரிக்கையை வலுவாக பேசிய சூழலில், அன்றைய முதல்வருக்கு அது ஒரு நெருக்கடியாக மாறிய சூழலில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். அப்போது அவர் முதலில் அழைத்து என்னையும் தோழர் ரவிக்குமார் அவர்களையும் அழைத்து பேசினார். அவர் என்ன நினைச்சி அழைத்திருப்பார் அப்படின்னு நாங்கள் பின்னால் யூகம் பண்ணோம். அவர் என்ன நினைச்சிருப்பார்னா, சராசரியான ஒரு தலித் தலைவரை போல் thirumavalavan பேசுவான் என்று அவர் எதிர்பார்த்திருக்கலாம். நான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்புன்னு அவர் நினைச்சிருக்கலாம். நான் யூகமாக சொல்கிறேன், அவர் வெளிப்படுத்தலை. ஏன்னா அவர்கிட்ட என்ன எதிர்பார்த்தது அவர் சொல்ல நினைச்சு என்கிட்ட என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னை கூப்பிட்டு கேட்குறார். தோழர் இருந்தார்.
நாங்கள் சொன்னோம், எப்படி பேக்வேர்டில் மோஸ்ட் பேக்வேர்டு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஷெட்யூல் காஸ்ட்டில் மோஸ்ட் ஷெட்யூல் காஸ்ட், அந்த கோரிக்கை நியாயமானது, அதை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும். ஆறு பர்சன்ட் கேட்குறாங்களே, என்ன டேட்டாவோ டேட்டா அடிப்படையில் கொடுங்க. கம்யூனிஸ்ட் தான் ஆறு பர்சன்ட் வேணும்னு கேட்குறாங்க. திரும்ப சொன்னார். தோழர் தான் பொதுவாக அவர்கிட்ட தான் பேசுவார், என்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டார் கலைஞர். நாங்கள் ரெண்டு பேரும் போனால் அவர்கிட்ட தான் பேசுவார். வாஞ்சையாக பேசுவார், அது வேறு விஷயம். தோளில் கை போட்டுக்குவார், அது வேறு விஷயம். ஆனால் விவாதம் நடக்கிற போது தோழர் அவர் தான் பேசுவாங்க. இப்போ நாங்கள் நான் குறுக்கிட்டு குறுக்கிட்டு தான் சொன்னேன். ஆறு சதவீதம் கேட்குறாங்க, பதினெட்டு சதவீதத்தை மூணாக பிரிவு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, எது சரியோ, ஆனால் உள்ஒதுக்கீடு தேவை. முதலில் கலைஞரிடத்திலே இதை அழுத்தி சொன்னவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இந்த வரலாறு இன்னைக்கு கூட தீக்கதிரில் வந்த கட்டுரையை காட்டினார் அண்ணன் நீலவானத்தின் நிலவன். அதில் தோழர் சம்பத் எழுதின கட்டுரை அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறார். அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது, அதில் என் வரதராஜன் இப்படி பேசினார், அந்த கூட்டத்தில் thirumavalavanும் இதை ஆதரித்து பேசினார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார். ஆனால் சில பேர் வெளியில் அவர் எதிர்த்தாரு எதிர்த்தாரு இல்லை ஆதரிச்சார்னா அது வைத்தறிச்சல்ல ஆதரிச்சார், உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் ஆதரிச்சார். என்னையா விளக்கம் இது? அதாவது ஏதாவது குறை சொல்லணும்னு மட்டும் நினச்சிக்கிட்டு பேசுகிறான். ஏன்னா வரலாறு காணாத ஒரு எழுச்சிங்க மதுரையில் thirumavalavan விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிறது இந்த சப் காஸ்ட் எல்லாத்தையும் தாண்டி ஒரு எழுச்சி உருவானது. அப்போவே எல்லாம் தடை போட்டாங்க. ஏய் இவன் வேற, அவன் வேற, அவன் அங்கேருந்து வந்திருக்கிறான், அவன் அங்கேருந்து வந்திருக்கிறான், சவுத் ஆர்காடு கடலூர்லேருந்து, அவன் உன் ஆள் இல்லை போவாத, அவன் பின்னால் தடுத்தாங்க. உன் மொழியை பேசுகிறானா வீட்டில் தடுத்தாங்க. அதை தாண்டியும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தில் கணிசமான அளவில் தோழர்கள் ஜனநாயக சக்திகளாக இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தம்பி பாலாஜி போன்றவர்களும் இந்த இயக்கத்திலே துணை பொதுச் செயலாளர் என்கிற அளவுக்கு ஒரு பொது இயக்கமாக, பேர் இயக்கமாக இது வளர்ந்திருக்கிறது. இதுதான் நிறைய பேருக்கு வயிறு உப்பல். ஆளாளு திமுக மேலே கோவம் இருக்கிறவன்லாம் நம்ம மேலே திட்டுறான், நம்ம மேலே கோவம் இருக்கிறவன்லாம் திமுகவை திட்டுறான். ரெண்டு வகையாக இருக்கிறான் தமிழ்நாட்டுக்குள்ள. நம்ம வளர்ச்சியை பிடிக்காம பொறாமை பிடிச்சவன் பூரா நம்மளை நேராக திட்ட முடியாமல் திமுக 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 அப்படிங்கிறான். திமுகவை சுத்தமாக பிடிக்காதவன்லாம் இவன் போய் அங்கே ஒட்டிக்கிட்டே இருக்கிறதால தான் இடதுசாரிகளாக இருக்கிறாங்க. இந்த ஆள் வெளியே வந்துட்டான்னா நம்ம திமுகவை காலி பண்ணிடலாம், பிஜேபி அஜெண்டாவை நிறைவேற்றிடலாம், நமக்கு கொடுத்த செயல் திட்டத்தை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு ஒரு கும்பல் இருக்கிறாங்க. அவனும் நம்மளை சேர்ந்துக்கிட்டு வறுத்தெடுக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. தமிழ்நாட்டில் தரப்படுகிற உள்ஒதுக்கீடு என்பது வேறு, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிற சப் கேட்டகரைசேஷன் என்பது வேறு.
இந்த சப்கேட்டகரைசேஷனை எதிர்ப்பதனால் தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகத்திற்கு இருக்கிற உள்ஒதுக்கீட்டை எந்த நிலையிலும் சீண்ட முடியாது, பாதிப்பு ஏற்படுத்த முடியாது, அதை இனிமேல் டச் பண்ண முடியாது. மூணு சதவீதம் எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது. அதுக்கு தனி சட்டம் வந்துருச்சு. அதுக்கு எந்த டேமேஜும் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, யாரும் எதிர்க்க முடியாது. நாம ரிவ்யூ பண்ண சொன்னது power to the state government to split the schedule caste in each every state. இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா மாநில அரசுகள் literally speaking caste Hindu states, அதுதான் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. சாதி இந்துக்களின் அரசுகளாகத்தான் இந்தியா முழுவதும் மாநிலங்களில் இருக்கிறது. இப்போ யோகி ஆதித்யநாத்துக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா என்ன ஆகும்? அவன் எப்படி உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய தலித்துகளை சிதறடிப்பான்? அது பர்மனன்ட் டர்ம், டெம்பரரி இல்லை, பர்மனன்ட் ஆகிடும். இனிமே ஆந்திராவில் மாலா மாதிகாவை சேர்க்கவே முடியாது. தமிழ்நாட்டில் பாருங்க, இந்த இருபது வருஷம் அதுக்கு முன்னாடி ஏதாவது அண்ணன் கிருஷ்ணசாமி நாமளும் ஒரு மேடையில் அவருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வேற வழி இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தோம், கை கோத்துக்கிட்டு இருந்தோம். மேடையில் அவர் ஆதி திராவிடர், அருந்ததியர், தேவேந்திர குல வேளாளர் ஒற்றுமைன்னு பேசுவார். இன்னைக்கு பேசவே முடியாது, அவராலையும் பேச முடியாது, அவர் விரும்பினா கூட இன்னும் பேச முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு பெரிய கோடாலியை போட்டாங்க, ஆழமாக விழுந்துருச்சு. இந்த கன்சாலிடேஷன் முக்கியமா இல்லையா? காலங்காலமாக ஒற்றுமையாக இருந்தாங்களா? இல்லை. ஒற்றுமையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? தேவை இருக்கிறது. ஏன்? அப்பதான் கான்ஸ்டிடியூஷனை நடைமுறைப்படுத்த சொல்ல முடியும். ஏன் கான்ஸ்டிடியூஷனை நடைமுறைப்படுத்த முடியும், நடைமுறைப்படுத்த வேண்டும்? அது ஒண்ணுதான் பிடிமானமே. ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்ஸ் இங்கே தலை நிமிர்ந்து நடப்பதற்கு ஒரே ஒரு பிடிமானம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்கிற ஒற்றை சட்டம் தான். அது ஒன்று மட்டும் போச்சுன்னா முடிஞ்சது கதை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னால் நீ போயிடுவ. ஆறே மாசத்துல ஊதிடுவாங்க, முடிஞ்சுது. கான்ஸ்டிடியூஷன் டைலூட் ஆச்சுன்னா முடிஞ்சுது. இப்போ article three forty one, three forty two presidents பிரசிடென்ட்டுக்கான அதிகாரத்தை தருகிறது. பார்லிமெண்ட்ல ரெண்டு அவை இருக்கு, மாநிலங்களவை, மக்களவை, ரெண்டுலையும் விவாதிக்கணும். ஒரு பட்டியலில் ஒருத்தரை சேர்க்கிறதா இருந்தாலும் பட்டியலிருந்து ஒருத்தரை நீக்கிறதா இருந்தாலும் பார்லிமெண்ட்டுடைய ஒப்புதல் தேவை. இப்ப மாநில அரசு கொடுத்துட்டா இஷ்டத்துக்கு யாரை வேணாலும் சேர்ப்பான், யாரை வேணாலும் நீக்குவான். என்ன பண்ணுவீங்க? யாரை வேணாலும் நீக்க முடியும், யாரை வேணாலும் இணைக்க முடியும். மாநில அரசுக்கு அதிகாரத்தை இதை மாநில சுயாட்சி அப்படின்னு ஏற்றுக்க முடியுமா? இதை இது மாநில உரிமை அப்படின்னு ஏற்றுக்கொள்ள முடியுமா? தலித்துகளை மேலும் மேலும் நொறுக்குவதற்கான வாய்ப்பை தருகிற எந்த ஒன்றையும் நம்மால் மாநில உரிமை என்கிற பெயரில் கூட ஏற்க முடியாது.
இந்த விஷன் தான் இங்க முக்கியமானது. இந்த பார்வையில் தான் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீட்டை பற்றி பேசவில்லை, அதை எதிர்க்கவில்லை. ஆனால் இந்த தீர்ப்பு உள்ஒதுக்கீடு தொடர்பான தீர்ப்பு என்பதனால் புரிந்து கொள்வதற்கு உள்ஒதுக்கீடு தொடர்பான உச்ச நீதிமன்ற தீர்ப்புன்னு தான் சொல்லணும். அப்படிதான் அட்ரஸ் பண்ண முடியும், அப்படிதான் அட்ரஸ் பண்ண முடியும். ஆனால் அவன் உள்ள வச்சிருக்கிற உள்குத்து, sub categorisation, A B C D, power to the state government, என்ன நிலையை கொண்டு போய் விடும்? ஏற்கனவே ஒரு தீர்ப்பில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் சொல்றான், சில சாதிகள் கிரிமிலேயர் சாதிகளாகவே ஆகிவிட்டன. அதாவது ஒரு சாதிக்குள்ள ஒருத்தன் வந்து அதிகாரியா வரான், ஒரு தாசில்தாரா வரான், ஒரு டிஆர்ஓ வரான், ஒரு கலெக்டரா வரான், அவனை கிரிமி லேயர்னு சொல்லலாம். இவன் என்ன சொல்றான், ஆந்திராவில் இருக்கிற மாலா கிரிமி லேயர் ஆயிருச்சு, ஒட்டுமொத்த சாதிக்க இடஒதுக்கீடு தரக்கூடாது. மகாராஷ்டிராவில் இருக்கிற மகர் கிரிமி லேயர் ஆயிருச்சு, ஒட்டுமொத்த சாதிக்க இடஒதுக்கீடு தரக்கூடாது. உத்தரப்பிரதேச இருக்கிற சமார் கிரிமி லேயர் ஆயிருச்சு, அதுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது. ஒரு காஸ்டையே அவன் எக்ஸ்க்ளூஷன் பண்ணணுங்கிறான், நீக்கணுன்றான். இப்போ என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. சமூக நீதியின் மீது பற்றுள்ளவர்கள் தயவு கூர்ந்து இதை இந்த கோணத்தில் பார்க்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் இந்த கோணத்தில் தான் இதை அணுகுகிறது. அருந்ததியர் சமூகத்திற்கு மட்டுமல்ல, இதுபோல மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டியாக உள்ள எல்லா சமூகமும் இடஒதுக்கீட்டு பயனை நுகர வேண்டும். அதுக்கு என்ன வழி? சப்கேட்டகரைசேஷன் தான் வழி. சரி, அதை பார்லிமெண்ட் செய்யட்டும், அதை நாங்கள் அட்மிட் பண்ணுறோம், பார்லிமெண்ட் செய்யட்டும். அவங்க செஞ்சால் மட்டும் பிளவுபடாதா? எல்லா சாதிகளையும் இது மாதிரி பிளாக் பண்ண முடியாது. இப்போ இந்த ப்ரையாரிட்டி மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளது வந்து இது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நிலைப்பாடு. இது வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. இது வந்து ஒரே தொகுப்பாக இருக்கிறாங்க. அந்த தொகுப்புக்குள்ள ஒரு பிரிவினருக்கு முன்னுரிமை அடிப்படையில் இடஒதுக்கீடு, அவ்வளோதான். இது இந்த சப்கோட்டா வேற, அவங்க சொல்கிற சப்கேட்டகரைசேஷன் பேஸ்ட் சப்கோட்டா என்பது வேற. அதை சப்கோட்டானே சொல்ல முடியாது. தனித்தனியாக பிரித்து பங்கு போட்டு கொடுத்துட்டா அப்புறம் எங்கிருந்து அது உள்ளொதுக்கீடு? நான் நாலு பழம் இருக்குது, நாலு பேர் வரான், நாலு பேரும் தனித்தனியாக கொடுத்துட்டா அதுக்கு பேர் உள்ளொதுக்கீடு கிடையாது. அஞ்சு பேர் கையில் ஒரு பழத்தை கொடுத்து ஆளு கொஞ்சமாக பிரிச்சுக்க, இவனுக்கு வந்து ரெண்டு மூணு மூணு கீற்று அதிகமாக கொடு, மாம்பழத்தில் வந்து மூணுக்கு பத்தா அறுத்தினா மூணு கீற்று இவனுக்கு மட்டும் கொடுத்து, இவன் சின்ன பையன் பசி தாங்க மாட்டான், இவனுக்கு கொடு அப்படின்னா அது சப்கோட்டா. ஒரு பழத்தை அஞ்சு பேர் பங்கு போட்டு அதில் ஒருத்தனுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷனுங்கிற அடிப்படையில் தனியாக கொடுத்தா அது சப்கோட்டா. தனித்தனியாக நாலு பழத்தை நாலு பேருக்கு பிரித்து கொடுத்துட்டா அது சப்கோட்டா கிடையாது. இவனுக்கு ஒன்று கொடுத்தாச்சு, அவனுக்கு ஒன்று கொடுத்தாச்சு, அவனுக்கு ஒன்று கொடுத்தாச்சு, அவனுக்கு கொடுத்தாச்சு. Quota divided into four, people divided into four.
அப்போ இவன் எஸ்சிங்கிற பட்டியலுக்குள்ள ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பின்னால் இவங்கெல்லாம் யாராலும் இணைய முடியாது. எல்லாம் மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டியாக போயிடுவான். அகில இந்திய அளவில் முப்பத்தைந்து விழுக்காடாக இருக்கக்கூடிய தலித்தை ஒரு மூணு விழுக்காடாக ஒரு சாதியாக கொண்டு போய் சுருக்கிறது, ஒரு ரெண்டு விழுக்காடாக ஒரு சாதியாக கொண்டு போய் சுருக்கிறது. நீ என்ன சொல்லுவ, எஸ்சி நாங்கள்லாம் வந்து தேர்ட்டி பர்சன்ட் இருக்கிறோம் ஆல் இண்டியா லெவலுன்னு சொல்ல முடியாது. நாங்கள் எஸ்சி அதில் என்ன சாதி, நாங்கள் ரெண்டு பர்சன்ட் இருக்கிறோம், நாங்கள் ஒன்றரை பர்சன்ட் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ரெண்டு பர்சன்டாக இருக்கிறவன் நீ எங்கே எம்எல்ஏ ஆகிறது, எங்கே எம்பி ஆகிறது, எங்கே சிஎம் ஆகிறது, சீஃப் மினிஸ்டர் ஆகிறது, எங்கே நீ பிரைம் மினிஸ்டர் ஆகிறது? உன்னால் எந்த காலத்திலும் பொலிட்டிக்கலாக எமர்ஜ் ஆக முடியாத அளவுக்கு ஓங்கி அடிக்கிற உள்குத்து தான் சப்கேட்டகரைசேஷன். எந்த காலத்திலும் நீ ஒற்றுமையாக இருந்து விடக்கூடாது. எந்த காலத்திலும் இந்த பெயரால் நீ அதிகாரத்தை நுகர்ந்து விடக்கூடாது. எந்த காலத்திலும் நீ ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற கனவே காணக்கூடாது. பிராட் சென்ஸில் பார்த்தா தான் இதை புரிஞ்சுக்க முடியும். விடுதலை சிறுத்தைகளிடம் வந்து சமூக நீதியை பற்றி எவனும் பாடம் எடுக்க தேவையில்லை. இதை மட்டும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனநாயகத்தை பற்றி விடுதலை சிறுத்தைகளுக்கு யாரும் அறிவுரை சொல்ல வேண்டிய தேவையில்லை. யார் எந்த நிலையிலே அடக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களின் பக்கம் நிற்கிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்னைக்கு ஒரு வாரமா பறையர் அமைப்புன்னு சில பேர் வந்து கண்ணா பின்னான்னு கடுமையாக தோழர் ரவிக்குமார் அவர்களையும் என்னையும் வறுத்தெடுக்கிறாங்க. இவனு வந்து துரோகம் பண்ணிட்டானுங்க, இந்த இனத்துக்கு துரோகம் பண்ணிட்டானுங்க, ஆரம்பத்திலிருந்தே இவனுலாம் சப்போர்ட் பண்ணி தாங்க மூணு பர்சன்ட் போயிருச்சு. இது இந்த பக்கத்தில் அவங்க இவர் மறைமுகமாக எதுக்குறாரு, இவர் ஒளிஞ்சு மறைஞ்சு எதுக்குறாரு, அதான் நேரடியாக எதுக்குறாருன்னு அவங்களால சொல்ல முடியல. ஆனால் குறை சொல்லணும், குற்றம் சொல்லணும். ஏன் மறைமுகமாக எதுக்குன்னு, அது என்ன தேவை இருக்குது, எதுக்காக எதிர்க்கணும்? எனக்கு அப்படி ஒரு உணர்வே கிடையாது. இன்னொரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ராஜபாளையம் பக்கத்தில் மாலையாபுரம்னு ஒரு இடம். மாலையாபுரத்தில் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. கொடியேற்றி வைத்து விட்டு ஒரு பெயர் பலகையை திறந்து வச்சுட்டு போகிறேன். அந்த தம்பிக்கு இப்பயும் கட்சியில் இருக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த கூட்டத்தை போய் கொடியேற்றி வைத்து விட்டு பெயர் பலகையை திறந்து வச்சுட்டு மேடையில் பேசினேன். என்னுடைய முப்பத்தைந்து ஆண்டு கால வரலாற்றில் நான் பேசும்போது எழுந்து கூச்சல் போட்ட ஒரே நிகழ்வு அந்த நிகழ்வு தான். அவன் எழுந்துச்சு பத்து பேர் கத்துனானுங்க. நான் பாட்டு பேசிக்கிட்டே இருந்தேன். அந்த பத்து பேரும் கத்திட்டு கூச்சல் போட்டுட்டு விறுவிறுன்னு கிளம்பி போயிட்டாங்க. ஏன்னா அப்பவும் நான் அது கண்டுக்கலை, சரி போனால் போகிறான்ட்டு பேசிக்கிட்டே இருந்தேன். பேசி முடித்த பிறகு என்ன பண்ணேன், இல்லை நீங்கள் வந்து ஜான் பாண்டியன் மாதிரி பேச மாட்டேங்கிறீங்களா? நான் அது என்னப்பா ஜான் பாண்டியன் மாதிரி? ஜான் பாண்டியன் வந்து அவங்க சாதி பெருமையை பேசுகிறாருல, இவரு சாதி பெருமையை பேச வேண்டியதானே? என்ன சாதி பெருமைப்பா? அதெல்லாம் பறையர்னு பேச வேண்டியதானே, வீர சாம்பவர் வீர பறையர்னு பேச வேண்டியதானே? நீங்கள் பேசலையா, அதனால் கோச்சிட்டு போயிட்டாங்க. சரி போனால் போகிறாங்க. போனவங்க என்ன பண்ணாங்க, போ நான் ஏற்றின கொடியை வெட்டி சாய்ச்சிட்டு நான் திறந்து வச்ச பெயர் பலகையும் தூக்கி எறிஞ்சு உடச்சி போட்டு போயிட்டாங்க. இதுவரை நான் அந்த ஊருக்கே போகல.
நீங்கள் ஏன்பா போனீங்கன்னு நான் கேட்கல, திருப்பி வாங்கப்பான்னு நான் கூப்பிடல. சாதி ஒழிப்பில் நம்பிக்கை உள்ளவர்கள் என்னோடு வாருங்கள். இதுதான் நான் சொல்கிறேன். இன்னைக்கு நான் சொல்கிறேன், இப்பவும் நான் சொல்கிறேன், சாதி ஒழிப்பு தான் விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் கோட்பாடு. அது முடியுமா முடியாதாங்கிறது வேற. அந்த அரசியல் கோட்பாட்டை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அதை அடைகாக்க வேண்டும். அந்த நம்பிக்கை உள்ளவர்கள் தான் என் பின்னால் வரணும்னு அப்பயே நான் சொன்னேன். ஏன்பா நீங்கள் சாதி பேரில் என் பின்னால் வராதிங்க, என் சாதி என்னன்னு தெரிஞ்சு அப்படியே சடனாக அந்த நொடியிலிருந்து விலகி ஓடினவங்க நிறைய பேர் உண்டு. நான் வெளிநாட்டு நான் வட மாவட்டத்திலேருந்து வந்தோடனே இந்த சாதியாக தான் இருக்குன்னு அவனாக கற்பனை பண்ணிட்டு என்கிட்ட வந்து சில பேர் உறவாடினான். அவனுக்கு தனியாக உட்காந்து நேரம் சொன்னேன், என்ன சாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு என் கூட வராதிங்க. நாளைக்கு ஒரு வேளை இதே சாதியில் ஒருத்தன் செவப்பாக வந்தான்னா கலராக வந்தான்னா அவன் பின்னால் ஓடி போயிடுவீங்க. அவர் அழகாக இருக்கிறாரு நல்லா இருக்கிறாருன்னு. அதனால் சாதி அடிப்படையில் வராங்க, நான் பேசுகிற அரசியல் புரிச்சுன்னு தான் நான் கூட வாங்க. இதை நான் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மதுரையில் தேர்தல் அரசியலுக்கு வராத காலத்தில், தேர்தல் அரசியலில் ஈடுபடாத காலத்தில், சாதியவாதிகள் நம்மை சாதியாகவே பார்ப்பதனால் வருகிற சிக்கல் இது, அதனால் வருகிற சந்தேகம் இது, அதனால் வருகிற நம்பிக்கை இன்மை இது. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அவர் ஆதரித்து பேசுனது அவை குறிப்பில் இருக்கு. ரவிக்குமார் எதிர்க்கிறார், ரவிக்குமார் எதிர்க்கிறார்னா சட்டமன்றத்தில் நான் போய் பக்கத்தில் உட்காந்து சட்டை பிடிச்சா இழுத்தேன், ஆதரவு தெரிவித்து பேசுங்க, ஆதரவு தெரிவித்து பேசுங்க, நான் பேசுகிறேன். அவர் அங்கே லிபர்ட்டி, நான் யார் இது லிபர்ட்டிலையும் தலையிடுறதில்லை. சிந்தனை செல்வன் என்ன பேசுகிறாரு, பனையூர் பாபு என்ன பேசுகிறாரு, பாலாஜி என்ன பேசுகிறாரு, என்கிட்ட வரணும், என்கிட்ட சொல்லிட்டு போகணும், இதுதான் பேசணும், இதெல்லாம் பேசக்கூடாது. எப்போ அவர் ரவிக்குமாருக்கும் சரி, இந்த எம்எல்ஏ கிட்டையும் சரி, ஒரு நாள் கூட நான் இதெல்லாம் பேசுனது கிடையாது. லிபர்ட்டி, அவங்க என்ன என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நான் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறேன் என்பதை புரிய புரிந்து கொள்ள முடியும். அந்த புரி புரிதலின் அடிப்படையில் தான் அவங்க இயங்குகிறார்கள். சட்டமன்றத்தில் அவர் ஆதரித்து பேசி வாழ்த்தி கடைசியாக முடிகிற கூட கூட என்ன சொல்கிறாருன்னா, முடிகிற இடத்துல கூட கடைசியாக அவர் முடிக்கிறார். அதில் ஒரே ஒரு விஷயம் என்ன சொன்னார்னா, சென்சஸில் வந்து ஒரு சின்ன டெக்னிக்கல் ஃப்ளா இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறீங்க, ஆனால் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மொத்த இடஒதுக்கீடு அதோடு நிற்குது, அதுக்கப்புறம் உயர்த்தவே இல்லை. அதை உயர்த்துங்க, பதினெட்டை அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற பாப்புலேஷன் அடிப்படையில் பத்தொம்போதாக உயர்த்துங்க. பழங்குடி மக்களுக்கு ஒன்று இருக்கட்டும், எஸ்சிக்கு பத்தொம்போதாக இருக்கட்டும், மொத்தம் பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று இருபதாக இருக்கட்டும் பேசி முடிக்கிறார். அந்த இடத்துல நாம் யாரும் கூட இருந்து ஏங்க நீங்கள் எப்படியாவது வந்து மறக்காமல் அருந்ததியர் பற்றி பேசுறீங்களா நம்ம சொல்லலை. என்ன அது அவர் வந்து அந்த இடத்துல தன்னியல்பாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். அருந்ததியர் மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்ததை ஆதரித்து பேசிட்டு பின்னர் இந்த சட்டத்தினை நீதிமன்றத்திற்கு சென்று தடுத்துவிடக்கூடாது என்பதற்காக அதை அக்கறையோடு சொல்கிறேன். அது அந்த இதை பற்றி சொல்கிற டெக்னிக்கல் ஃப்ளா பற்றி, அந்த டெக்னிக்கல் ஃப்ளாவையும் நீங்கள் நிவர்த்தி செய்து இந்த மசோதாவை நீங்கள் நல்ல முறையில் நிறைவேற்றி அந்த அருந்ததியின மக்களுக்கு இடஒதுக்கீட்டினுடைய பலன்களை முழுமையாக கிடைப்பதற்கு நம்முடைய அரசு வழிவகுத்தது என்கிற வரலாற்று சாதனை என்றும் நிலைபெற வாழ்த்தி விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே இந்த மசோதாவை வரவேற்று அமர்கிறேன். கலைஞரை வாழ்த்தி இது ஒரு வரலாற்று சாதனை, இது என்றும் நிலை பெற வேண்டும் என வாழ்த்தி விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே வாழ்த்தி அமர்கிறேன். இது இன்றைக்கு அவை குறிப்பில் இருக்குது. ஆனால் எழுதுறவனா என்ன எழுதுறான், ரவிக்குமார் வந்து எதிர்க்கிறாரு எதிர்க்கிறாரு எதிர்க்கிறார். இதுக்கு நாம் வந்து விளக்கம் சொல்ல முடியாது. நாம் தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டிருக்கிற உள்ஒதுக்கீட்டை விமர்சிக்கவில்லை, எதிர்க்கவில்லை, அவ்வளோதான், ரெண்டே வரிப்பதில். உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இருக்கிற உள்குத்து என்கிற சதி முயற்சியை அம்பலப்படுத்துகிறோம். இது தடுக்க முடியுமா தடுக்க முடியாதா அப்படிங்கிறது கேள்வி வேற. தடுக்க முடியுங்கிற நம்பிக்கை ஏன் வந்திருக்குன்னா, பிஜேபி கூட்டணியில் இருக்கிற தலித்துகளே எதிர்ப்பு தெரிவிக்கிறான். சப்கேட்டகரைசேஷனும் வேண்டாம், கிரீமி லேயரும் வேண்டாம். நாம எதிர்த்தா அவன் கண்டுக்க மாட்டான். சிராக் பஸ்வான் எதிர்க்கிறார். நாங்கள் அவர்கிட்ட போய் இது சும்மா ஒரு மரியாதை நிமித்தம் கொடுக்கலாம், ஏன்னா ராம்விலாஸ் பாஸ்வானை பார்த்த மாதிரி அவரையும் பார்த்துருவோம் அப்படின்னு போய் பார்க்க போனோம். அவரு கொந்தளிச்சு போய் பேசுகிறார். நாங்களே வந்து அவரை விட ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறோமோங்கிற மாதிரி இருந்துச்சு அவர் பேசுனதை பார்த்தா. அவர் கொந்தளிச்சு பேசினார், என்ன இப்படி இது வந்து எப்படி, நான் பிரைம் மினிஸ்டர் நாளைக்கு பார்க்க போகிறேன், எல்லாரும் அழைச்சி போக போகிறேன், நான் கூட்டம் போட்டால் நீங்கள் வருவீங்களா அப்படின்னாரு. ராம்விலாஸ் பாஸ்வான் நீங்கள் பிஜேபி கூட்டத்தில் இருந்தப்போ ராம்விலாஸ் பாஸ்வான் கூட்டம் போட்டால் நாங்கள் போயிருக்கிறோம். அவர்கிட்ட சொன்னேன், உங்கள் ஃபாதர் கூட்டம் போட்டப்போ நாங்கள் போயிருக்கிறோம். எங்களுக்கு பிஜேபியை பிடிக்காது, அது வேறு விஷயம். அந்த அணியை நாங்கள் எதிர்க்கிறோம். அது அவங்கள்ட்டே சொன்னேன், ராம்தாஸ் அத்வாலிட்டே சொல்லுவேன், we are dead against to N D A B J P, but you are my brother, beloved brother, because why because you are Ambedkarite, I believe still அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னமும் நான் நம்புகிறேன் நீங்கள் ஒரு அம்பேத்கரியவாதியாக இருக்கிறீங்க. ஏன்னா அவர் ஆதி காலத்து தலித் பேந்தர் ஜெனரல் செக்ரட்டரி, அவர் அவர் தலித் பேந்தர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர். இன்றைக்கி நான் போவேன், நாங்கள் அதை எதிர்க்கிறோம், அது வேறு, அவருக்கும் தெரியும். கடுமையாக பா பார்லிமெண்ட்டில் விமர்சித்து பேசுகிறோம், அதுவும் அவருக்கு தெரியும். ஆனால் எங்களை அடிக்கடி கூப்பிடுவார். அவர் கூப்பிட்டு இப்போ அன்றைக்கி டின்னர் கூப்பிட்டார், போனோம். அவர் ஸ்டாண்டு வேறு, பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு, என் ஸ்டாண்டு வேறு, பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு. ஆனால் தலித் மக்களுடைய பிரச்சனைகள் என்று வருகிற போது அவர்களும் அங்கே முக்கியமான சக்தியாக இருக்கிறார்கள். போய் பார்த்தோம். இப்போ சிராக் பாஸ்வான் இது எதிர்க்கிறார். அதனால் பிஜேபி கிரீமிலேயர் நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு யாரை வச்சு சொல்கிறான்? ரயில்வே துறை அமைச்சரை வச்சு சொல்கிறாங்க. ரயில்வே துறை அமைச்சருக்கு என்ன ரோல் இருக்குது அதில்? ரயில் ஓடுமா ஓடாதா, எங்கே ரயில் புது ரயில் ஓட போகிறோம், என்ன புது ரயிலில் என்னென்ன க கன்வீனியன்ஸை உருவாக்க போகிறோம், அதுதான் நீங்கள் சொல்லணும். அவர் நாங்கள் வந்து கிரீமி லேயர்லாம் நடைமுறைப்படுத்த மாட்டோம், அது ஒரு அப்சர்வேஷன் தான். அதை பிரதமரில் சொல்லணும், கேபினெட்டில் சொல்லணும், பார்லிமெண்ட்டில் வந்து சட்டத்துறை அமைச்சர்ல சொல்லணும், லா மினிஸ்டருக்கு அதில் ஒரு ரோல் இருக்கு, அல்லது உள்துறை அமைச்சருக்கு ஒரு ரோல் இருக்கு, அல்லது பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ரோல் இருக்கு. மினிஸ்டர் ஆஃப் ரயில்வேஸ் சொல்றார், நாங்கள் அதை சொல்ல செய்ய மாட்டோம்னு. அவங்களுக்கு ஏதோ ஒரு நெருடல் இன்னும் இருக்குது, அதுக்குள்ள ஒரு ஒரு இக்கு வச்சு தான் இருக்கிறாங்க வேற. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்ப்பது சப்கேட்டகரைசேஷன் என்கிற மாநில அரசுகளுக்கு வழங்குகிற அதிகாரத்தை எதிர்க்கிறோம், அது கூடாது. கிரீமி லேயர் என்பது வெறும் அப்சர்வேஷன் என்றாலும் கூட அந்த ஆபத்தை எந்த சூழலிலும் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மக்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டில் கொண்டு வரக்கூடாது என்று எதிர்க்கிறோம். ஓபிசிக்கான கிரீமி லேயர் முறையையும் எடுத்தறிய வேண்டும், கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். என் அழைப்பை ஏற்று ஓடோடி வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.